கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, முதலிலே இங்கு வந்திருக்கின்ற அனைத்து அருள் தந்தையர்கள் பெயராலும் அருள் சகோதரிகள் பெயராலும் உறவினர்கள் அனைவருடைய பெயராலும் நமது பாசமிகு அருட் சகோதரி கிளமெண்ட் விமலா அவர்களை வாழ்த்துகின்றோம். அவரது வெள்ளி விழா நாளிலே நன்றி பலி செலுத்தி கடவுள் இவர் வழியாக செய்த அனைத்து நன்மைக்கும் நாம் நன்றி செலுத்தி அருட் சகோதரி அவர்களை வாழ்த்துகின்றோம். கைத்தட்டி நமது மகிழ்ச்சியை அருட் சகோதரிகளுக்கு தெரிவிப்போம். ஒரு நாள் ஒரு அம்மா தன்னுடைய 12ஆம் வகுப்பு முடித்த மகளை அழைத்து கொண்டு ஆலயத்திற்கு சென்றார். ஆலயத்திற்கு போயிட்டு பூசை முடிஞ்ச பிறகு என் பிள்ளைகிட்ட ஒரு முக்கியமான செய்தி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அந்த மகளை காலையில் எழுந்துச்சு எல்லாம் ரெடி பண்ணி பூசை முடிஞ்ச பிறகு எல்லாரும் ஜபலாம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் கோயிலே இருந்தாங்க. அப்போ அந்த அம்மா தன்னுடைய மகளை பார்த்து, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும். சொல்லுமா, என்னம்மா அப்படின்னு கேட்குறான். அப்போ சொன்னா அவங்க அம்மா சொன்னாங்க, நீ பிறந்த உடனே நீ ஒரு சிஸ்டர் ஆகணும் அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அதற்கான நேரம் வந்து விட்டது. இப்போ நீ 12ஆவது முடிச்சிட்ட, ரிசல்ட் வந்துருச்சு, நீ பாஸ் ஆகிட்ட. இப்போ நீ துறவற சபைக்கு போய் ஒரு நல்ல சிஸ்டர் ஆகணும்னு நான் வேண்டிக்கினேன். அதனால் என்னுடைய விருப்பத்தை நீ நிறைவேற்றுவியா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா தன்னுடைய மகளிடம் கேட்டார். சில நிமிடங்கள் மௌனமாக இருந்த அந்த பெண் அம்மா கிட்ட சொன்னான், அம்மா நான் ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேம்மா. என்னம்மா சொல்லு, பரவாயில்ல, நம்ம சேர்ந்து அதை வேண்டுதலை நிறைவேற்றலாம் என்ன அப்படின்னு சொல்ல. அதற்கு அந்த பெண் சொன்னாங்க, அந்த 12ஆம் வகுப்பு முடித்த அந்த பெண், அம்மா எனக்கு பிறக்கிற பெண் குழந்தைய நான் சிஸ்டருக்கு தான் அனுப்பணும் நான் ஆசைப்பட்டேம்மா, அப்படியே மாதா கிட்ட நான் வேற ஒப்பு கொடுத்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி அந்த பெண் சொன்னார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, யாருடைய ஜெபம் கேட்கப்படும் நமக்கு தெரியாது. யாரில் எந்த விதை விதைக்கப்பட்டிருக்கிறதோ அது அப்படியே விருட்சியமாக வளரும். கடவுள் நாம் எவ்வளவோ எண்ணினாலும் கடவுள் யாரை முன்குறித்து வைத்திருக்கிறார்களோ அவர்களை தன் பணிக்காக அழைத்து கொள்ளுவார். அப்படித்தான் ஒருவேளை அருட் சகோதரி கிளமென்ஸ் விமலா அவரது அழைப்பை, இது கடவுளின் அழைப்பு, சரியான அழைப்பு என்பதை நாம் எவ்வாறு உணர முடியும், அது வெளிப்படையாக எவ்வாறு தெரியும் என்றால், அவர்கள் பணி செய்கின்ற இடங்களிலே அவரது முழு ஈடுபாட்டோடு, சேவை மனப்பான்மையோடு, எதையும் எதிர்பாராமல், எல்லாம் இறைவனுக்காக, இறைவனின் அதிமிக மகிமைக்காக மட்டுமே, ஏழை எளியவர்களுக்காக என்னை அர்ப்பணிக்கின்றேன், அதிலே 100% அர்ப்பணத்தோடு வாழுகின்ற போதுதான் இது உண்மையாகவே இறைவனது அழைப்பு. இது யாருடைய விருப்பமும் அல்ல, இறைவனது விருப்பம் என்பது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியும். அதைத்தான் கடந்த 3 ஆண்டுகளாக அருட் சகோதரி எங்கள் இல்லத்திலே, எங்களது பள்ளியிலே பணி செய்கின்ற போது அவரது முழு ஈடுபாட்டும், பணியிலே தோய்வில்லாத நிலையும், அக்கறையோடு ஏழை எளிய மாணவ மாணவிகளை அரவணைத்து பணி செய்வதை பார்க்கின்ற போது இது உண்மையாகவே இறைவனின் திட்டம் இந்த அருட்சகோதரி வழியாக நடந்தேறி கொண்டிருக்கின்றது. எனவே அதற்காக நன்றி சொல்லத்தான் நாம் எல்லோரும் கூடி வந்திருக்கின்றோம். இத்தகைய ஒரு அழைப்பை கொடுத்த கடவுள் அழைத்தவர் பிரமாணிக்கமாய் இருக்கிறார். பல நேரங்களில் நாம் நமது மனித இயல்பின் காரணமாக ஒரு சில நேரங்களிலே தவறலாம். ஆனால் கடவுள் அழைக்கிறார் என்றால் அவர் பிரமாணிக்கமாக இருப்பார். அதைத்தான் கடந்த 25 ஆண்டுகளாக அருள் சகோதரி அவர்களுடைய வாழ்க்கையிலே வெவ்வேறு நிலைகளிலே அவர் உணர்ந்திருப்பார். அதனால எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும் என்றால் நிச்சயமாக வாய்ப்பில்லை. அது அவர்களே சொல்லுவார்கள். ஒவ்வொரு நாளும் அன்றாடம் அருள் இருந்தால் மட்டும்தான், அன்றாடம் இறைவனது அருள் இருந்தால் மட்டும்தான் அவரால் இந்த துறவற வாழ்வை மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழ முடியும். மிக சவால் நிறைந்த இந்த உலகிலே எல்லாம் செல்ஃபி எடுக்கின்ற நேரத்திலே செல்ஃப் டினையல் பாசிபிளானாக்க நிச்சயமாக கடவுளுடைய துணை இருந்தால் எல்லாம் பாசிபிள். அதைத்தான் நமது அருட் சகோதரி தன்னுடைய வாழ்க்கை மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அதற்கு முன்பாகெல்லாம் குருவாக ஆவது, அருட் சகோதரி ஆவறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஃபாதருக்குன்னா லாட்டின் படிக்கணுன்னுவாங்க, லாட்டின் வாசிக்க தெரியணுன்னுவாங்க, சிஸ்டர்ஸ்லாம் நிறையா படிக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ தான் சிஸ்டர் ஆக முடியும். ஆனால் ஆவது ரொம்ப கடினம், ஆனால் வாழ்வது ரொம்ப எளிமை. ஏனென்றால் அந்த காலத்தில் ஃபாதரை பார்த்தாலும் சிஸ்டரை பார்த்தாலும் சர்வேஸ்வரனுக்கு தோஸ்திரம் அப்படின்னு சொன்ன காலம் அந்த காலம். அந்த காலங்களில் ரொம்ப எளிமையாக தன்னுடைய துறவற வாழ்வை வாழ முடியும்.
ஆனால் காலம் மாற மாற இன்றைய கலாச்சாரத்திலே குருவாவதோ அல்லது துறவியாவதோ ஒரு சகோதரியாவது ரொம்பவும் எளிதான ஒன்றுதான். ஆனால் சவால் எங்கே இருக்கிறது என்றால் அந்த அழைப்பிற்கேற்ப வாழ்வதிலே தான் சவால் இருக்கின்றது. அன்றாடம் நமக்கு ஏற்படுகின்ற சவால்களை ஏற்று நமது குழுமத்திற்கு உள்ளே நடக்கின்ற அந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி பணிவாழ்வு என்று பார்க்கின்ற போது இது மிகப்பெரிய ஒரு சவாலான வாழ்வு. இதில் 25 ஆண்டுகள் என்பது மிகவும் கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. எனவே அருள் சகோதரி அவர்கள் இந்த வெள்ளி விழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே அவருடைய வாழ்க்கையிலே பல மனிதர்களை சந்தித்திருக்கின்றார், பல குழுமங்களை சந்தித்திருக்கின்றார், பல பணித்தளங்களிலே பணி செய்திருக்கின்றார், பல்வேறுபட்ட மக்களோடு அணுகி அவரது பணி வாழ்வை செய்திருக்கின்றார். இவை எல்லாவற்றிலும் அவர் கண்ட ஒரே ஒரு உண்மையான செய்தி என்னவென்றால், எல்லா சூழலிலும் என்னை கரம் பிடித்து நடக்கின்ற கடவுள் இருக்கிறார் என்பதை மட்டும் அவர் ஒருபோதும் அவர் தவறியதில்லை, அவரது உடனிருப்பை உணர்ந்ததில்லை. அப்படி அவர் உணர மறுத்திருந்தால் இத்தகைய ஒரு விழா நடந்திருக்குமா என்று தெரியாது, இத்தகைய ஒரு மகிழ்ச்சியான 25 ஆண்டு கொண்டாட முடியுமா என்பது தெரியவில்லை. எனவே அவருடைய வாழ்க்கையினுடைய முதன்மையான மனிதராக அல்லது முதன்மையான இடத்திலே கடவுளுடைய உடனிருப்பை, கடவுளுடைய பிரசன்னத்தை அவர் உணர்ந்ததால் தான் இத்தகைய துறவற வாழ்வு ஒரு மகிழ்ச்சியான வாழ்வாக இருக்கின்றது. எனவே இந்த நேரத்திலே நமது அருள் சகோதரி அவர்களுக்கு நான் சொல்ல இருக்கின்ற 3 பண்புகள் ஏற்கனவே என்னுடைய மறையுரையை கடந்த 3 வருஷமாக கேட்டுனுக்கிறாங்க. அதனால் ஒன்றும் புதுசாக சொல்லிட போகிறதில்ல. அவங்களுக்கு 3 வருஷமாக நீங்கள் சொல்லாததான் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு அவங்க நினச்சின்னு இருக்கிறாங்க. இருந்தாலும் நீங்கள் இந்த 3 வார்த்தைகளை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய துறவற வாழ்விலே கடந்து வந்த 25 ஆண்டுகளிலே நீங்கள் அன்றாடம் சொல்ல வேண்டியது, I believe in Christ. நான் கிறிஸ்துவை நம்பி வாழ்கிறேன். யாரை நம்பியும் கிடையாது. உறவுகள்லாம் இருக்கிறாங்க, உங்களை எல்லாம் உதாசீனப்படுத்தவில்லை. உங்களை எல்லாம் நான் நம்புகிறேன், ஏற்றுக்கொள்கிறேன், அன்பு செய்கிறேன். அதை விட நான் கிறிஸ்துவை நம்புகிறேன். காரணம், என்னை அழைத்தவர் கிறிஸ்து, என்னை அழைத்தவர் இயேசு கிறிஸ்து, அவரை நம்புகிறேன். I believe in Christ. இரண்டாவது, I belong to Christ. நான் கிறிஸ்துவை சார்ந்தவன், வேற யாரையும் சார்ந்தவன் கிடையாது.
நான் கிறிஸ்துவை சார்ந்தவள். நான் இந்த குடும்பத்தில் தான் பிறந்தேன். என்னுடைய அண்ணன் தம்பிங்களாம் இருக்காங்க, அண்ணி, அக்கா, உறவு, அண்ணன் பிள்ளைங்க, அக்கா பிள்ளைங்க எல்லாம் இருக்கிறாங்க. நானும் உங்களில் ஒருவன் தான். ஆனால் அதை விட முதன்மையானது நான் கிறிஸ்துவை சார்ந்தவள். I belong to Christ. நான் வேற யாரும் சார்ந்தவங்க சொல்ல முடியாது. அதுதான் பிரைமரி, அதுதான் முதன்மையானது. நான் கிறிஸ்துவை சார்ந்தவள். மூன்றாவது பண்பாக I behave like Christ. நான் கிறிஸ்துவை போல வாழ்வேன். அதுதான் உண்மையாகவே இந்த துறவற வாழ்விலே மகிழ்ச்சியும் மன நிறைவும் தரும். கிறிஸ்துவை போல் வாழ்வதென்றால் எப்படிப்பட்ட வாழ்வு? எவ்வாறு அந்த திராட்சை செடி, அந்த கொடியானது செடியோடு இணைந்திருந்தால் கனி தருமோ, அதுதான் கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்வு. கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்வு கனி தர வேண்டும் என்றால் நாம் அதிலே இருந்து பிரியக்கூடாது. Growing in union with Christ. கிறிஸ்துவோடு இணைந்த வாழ்வுதான் உண்மையாகவே ஒரு நிறைவான அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கும். இரண்டாவது, நான் எவ்வாறு கிறிஸ்துவை சார்ந்திருக்க முடியும்? நல்ல மேய்ப்பராக. நம்மிடம் கொடுக்கப்பட்ட இடங்களிலே, பணித்தளங்களிலே என்னால் முடிந்தவற்றை ஒரு நல்ல சமாரியனாக நான் வாழுகின்ற போது என்னில் கிறிஸ்துவை மக்கள் பார்க்கிறார்கள். என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகள், என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட மக்கள் என்னில் கிறிஸ்துவை காண்கிறார்கள். அப்பொழுதுதான் நமது அழைத்தலினுடைய நிறைவு அங்கேதான் இருக்கின்றது. ஒரு துறவற வாழ்வினுடைய நிறைவு எங்கே இருக்கின்றதா? உன்னில் கிறிஸ்துவை காணுகின்ற போதுதான் உன்னுடைய வாழ்வு, உங்களுடைய வாழ்வு நிறைவு பெறுகிறது, அது முழுமை பெறுகின்றது. அதிலும் குறிப்பாக ஏழைகளோடு இணைந்த வாழ்வு, அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏழைகள் நம்மிடம் வருவதற்கு தயங்குகிறார்கள் என்றால் நமது வாழ்விலே ஏதோ ஒரு சரி செய்ய வேண்டியது இருக்கிறது என்று நம்மோடு ஏழைகள் கைகோர்த்து நடக்க முடியுமோ அன்றுதான் நாம் எடுத்த அந்த ஏழ்மை என்ற வாக்குறுதி, ஏழ்மை என்ற அந்த வாவ்ஸ் நிறைவு பெறுகிறது. கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்ற துறவற வாக்குறுதியிலே ஏழ்மை, நாம் ஏழ்மையாக வாழுகின்ற போது ஏழைகள் நம்மோடு மிகவும் எளிமையாக பழகுவார்கள். நாம் ஒருவேளை அந்த ஏழ்மையிலிருந்து விலகி வாழுகின்ற போது ஏழைகள் நம்மிடம் வருவதற்கு கொஞ்சம் தயங்குவார்கள். அப்படி தயங்கினார்கள் என்றால் நமது வாழ்வு சற்று அலசி பார்க்க வேண்டிய வாழ்வாக இருக்கும். ஆனால் அருட்சகோதரருடைய வாழ்விலே நான் பார்த்திருக்கின்றேன், ஏழைகளின் ஏழையாக ரொம்பவும் இன்னைக்கு இந்த இந்த மெழுகுவர்த்தி ஏற்றும் போது நான் முதல் முறை அருள் சகோதரியை அழைத்து அவர்களை ஏற்ற சொல்றதை நான் பார்த்திருக்கிறேன். இவ்வளோ நாளாக அவங்க தான் மெழுகுவர்த்தி வச்சுக்கிட்டு நிற்பாங்க பக்கத்தில், நாங்கள் தான் யாராவது வந்து ஏற்றுவோம். இன்றைக்கி தான் முத முறையாக அருள் சகோதரி விமலா அவர்கள் முதல் திரியை ஏற்றுவார்கள் என்று சொல்வது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறது. தன்னுடைய பணி வாழ்வுக்கு கடவுள் கொடுக்கின்ற அங்கீகாரம். உங்களது பணி வாழ்வுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து வந்து நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம், உங்களுக்கு நன்றி செலுத்துகின்றோம், உங்களை பயன்படுத்திய கடவுளுக்கு நன்றி சொல்லுகின்றோம். அதைத்தான் இந்த நாளிலே நாம் கொண்டாட வேண்டும். அதைத்தான் நாம் அக்களிப்போடு மகிழ்ச்சியோடு நன்றி செலுத்தி கொண்டாட வேண்டும். அடுத்தது நமது துறவற வாழ்விலே மருந்திடுகின்ற நல்ல ஆயனாக நம்மிடம் பலர் வருவார்கள், பேசுவார்கள். அவர்களுடைய உள்மனத்தை அறிந்து கொண்டு அந்த காயத்தை ஆற்றக்கூடிய நல்ல பண்பினை கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். ஏதோ நம்முடைய திறமையோ நமது படிப்போ நமது பட்டமோ இத்தகைய திறமைகளை கொடுத்து விடுவார். கடவுள் நம்மை பயன்படுத்துகிறார். எதற்காக? ஏழைகளுக்கு, அடிபட்டவர்களுக்கு மருந்திடுவதற்காக, காயப்பட்டவர்களுக்கு குணப்படுத்துவதற்காக நல்ல ஒரு ஆயனாக கூட நம்மை கடவுள் பயன்படுத்துகிறார். எனவே இந்த நேரத்திலே அருள் சகோதரியை வாழ்த்துகின்றோம், அவரது பணி சிறக்க வாழ்த்துகின்றோம். அருள் சகோதரியுடைய பிறந்த நாளிலே ஒரு சிலர் ஆசிரியர்கள் எல்லாம் அவர்களை பற்றி பேசும்போது ஒரு சில நல்ல பண்புகளை அவரை பற்றி சொன்னார்கள். நிச்சயமாக அந்த பண்புகளை எல்லாம் உண்மையாகவே அவர் உள்வாங்கி வாழ்ந்து காட்டுறதுனா அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அருள் சகோதரிகளுடைய பண்புகளில். அதிலே மிக முக்கியமாக ஒரு 3 பண்புகளை சொல்லுவார்கள். வீரமான ஒரு அருள் சகோதரி. எப்படி வீரமான அருள் சகோதரினா ஃபஸ்ட்டு இதை சொல்கிறீங்க. வழக்கமாக பெண்கள் கொஞ்சம் சாதுவாக தானே இருப்பாங்க. எங்கள் ஸ்கூல் கொஞ்சம் கிராமப்புற பள்ளி. அந்த பள்ளியில் சுற்றி நிறையா பாம்புலாம் வரும். பாம்பு வந்தால் முதல்ல அடிக்க போகிறது சிஸ்டர் தான், மொதல் கொம்பு எடுக்கிறது சிஸ்டர் தான். ஆண்கள் ஆசிரியர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் கூட ஓடி போயிடுவாங்க. ஆனால் மொதல் அடி பாம்புக்கு கொடுக்கறது சிஸ்டர் தான். அவ்வளோ தைரியம், எதையும் நின்று போராடக்கூடிய தைரியம். இரண்டாவது, அருள் சகோதரி அவர்கள் அந்த ஆசிரியர்கள் சொன்ன அந்த பண்புகளிலே யாரையும் மனம் நோக செய்யாத ஒரு நல்ல பண்பினை கொண்ட அருள் சகோதரி. எல்லாவற்றையும் அரவணைப்பு, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, பொறுமையாக செய்யலாம் செய்யலாம் அப்படி எல்லோரையும் அனுசரித்து அரவணைத்து பொறுமையோடு தனது பணியை செய்யக்கூடிய அருள் சகோதரி. மூன்றாவது பண்பாக நாங்கள் பார்த்தது அல்லது நம்ம ஆசிரியர்கள் சொன்னது அருள் சகோதரியை பற்றி, அருள் சகோதரி எல்லாவற்றிலும் மிகவும் நேர்த்தியாக திட்டமிட்டு செய்யக்கூடியவர், சிஸ்டமேட்டிக் பர்சன்.
அதை நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கின்றோம். அருள் சகோதரி வந்த பிறகுதான் எல்லா பதிவேடுகளும் சரியான இடத்திலே சரியான அப்டேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய சிஸ்டமேட்டிக்காக செய்யக்கூடிய அந்த பண்புகள் இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே செல்லலாம். இந்த ஒரு நல்ல நாளிலே அருள் சகோதரி அவர்களை வாழ்த்துகின்றோம். இறைவன் இவருக்கு தொடர்ந்து நல்லாசிரை கொடுத்து, நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்து, மன வலிமையை கொடுத்து, எதையும் தாங்கக்கூடிய இதயம் இருக்கின்றது. ஆனால் 25 ஆண்டுகளாக அதைத்தான் செய்து கொண்டே இருக்கின்றது அந்த இதயம். தொடர்ந்து அவர் நிச்சயமாக இந்த துறவற வாழ்விலே தோய்வில்லாமல் ஒருபோதும் என்னடா இது அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துடாம சந்தோஷமா எந்த சூழலிலும் என்னை அழைத்தவர் கடவுள் எனக்கு முன்பாக இருக்கிறார், கடவுளின் துணையை கொண்டு எனக்கு எதையும் செய்ய ஆற்றல் உண்டு என்ற பவுலடிகளாரை போல நம்பிக்கையோடு தனது பயணத்தை தொடர்ந்து துறவற வாழ்வின் பொன்விழா பவள விழாவை காண இந்த நேரத்திலே அருள் சகோதரி அவர்களை வாழ்த்துகின்றோம். இவர் வழியாக ஏழை எளிய மக்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். இறைவனது மக்கள் அருள் சகோதரி வழியாக பயன்பெற்றிருக்கிறார்கள். எனவே இந்த நல்ல நாளிலே கடவுளுக்கு நன்றி சொல்வோம். இந்த ஊரிலிருந்து இவரை தேர்ந்தெடுத்து அவரது பணிக்காக வெவ்வேறு இடங்களிலே அவரை அமர்த்தி கடவுள் பணி செய்த இடங்களிலெல்லாம் இவரை அவரது தூதராக, அவரது இறைவாக்கினராக அவர் பயன்படுத்தியிருக்கின்றார். அதற்காக நன்றி சொல்லி தொடர்ந்து அருள் சகோதரருடைய கருத்துக்களுக்காக செபிப்போம். இறைவன் தொடர்ந்து இவரை ஆசிர்வதிக்கட்டும். ஆமீன்.